சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறோம். குறிப்பிட்ட விதத்தில் இதில் தமிழகத்திலிருந்து மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் வெங்கடேசன் அவர்களும், விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினராக என்னையும், அதே போல தெலுங்கானாவிலிருந்து சகோதரர் கிரண்குமார் ரெட்டி அவர்களையும், கேரளாவிலிருந்து திரு ஹைபி ஈடன் அவர்களையும், திரு டீன் கொரியகோஸ் அவர்களையும், பஞ்சாபிலிருந்து அமிர்தர் சிங் ராஜா அவர்களையும், குர்ஜித் ஓஜ்லா அவர்களையும், மகாராஷ்டிராவிலிருந்து பிரசாந்த் பாட்லே அவர்களையும் மொத்தம் எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறோம். இதிலே கட்சி வேறுபாடு இல்லாமல் அனைவரும் ஜனநாயகத்தை காப்பதற்காக, ஜனநாயகத்துடைய மாண்புகளை காப்பதற்காக போராடியதற்காக எங்களுக்கு கிடைத்த விருதாக இதை பார்க்கிறோம்.
ஏற்கனவே நூத்தி நாற்பதுக்கும் அதிகமான எம்பிக்கள் சஸ்பெண்ட் ஆன வரலாறுலாம் சமீப காலத்திலேயே இருக்கு. இப்போ முதல் கட்டமா எட்டு பேர். நாளைக்கு அவை தொடருமா இல்ல எதிர்கட்சிகள் என்ன பண்ணுவீங்க? சஸ்பென்ஷன் அப்படின்றது தொடரும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா?
இது ஒரு தனிப்பட்ட எங்களுக்காக நடந்த போராட்டம் கிடையாது. இது இது வந்து எதிர்கட்சிகள் மொத்தமாக எதிர்கட்சிகளுடைய குரலை நெருக்கின்ற ஒரு செயலாக பார்க்கிறோம். எதிர்கட்சிகளுடைய குரல் கேட்கக்கூடாது மோடிக்கு, தமிழகத்தினுடைய குரல் கேட்கக்கூடாது, தெலுங்கானாவினுடைய குரல் கேட்கக்கூடாது, மகாராஷ்டிராவினுடைய குரல் கேட்கக்கூடாது, கேரளாவினுடைய குரல் கேட்கக்கூடாது, இதுதான் உத்தரப்பிரதேசத்தினுடைய குரல் கேட்கக்கூடாது, பெங்கால் வங்காளத்துடைய குரல் கேட்கக்கூடாது மோடிக்கு. அப்படி இருக்கும் பொழுது இது இந்த போராட்டம் என்பது தொடர்ந்து கொண்டு தான் இருக்க போகிறது. எங்களை பொறுத்த மட்டும் நாளை எட்டு பேரும் பாராளுமன்றத்திற்கு மக்கவர் துவாரிலே வந்து அரசியல் சாசனத்தை ஏந்தி எங்களுடைய எட்டு பேருடைய போராட்டத்தையும் வெளியிலே நாங்கள் தொடருவோம்.
இப்போ உண்மையுமே என்ன பிரச்சனை சார்? இப்போ சீன விவகாரம் குறித்து பேசாம அவங்க மறுக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதான் புரியல. என்ன அவர் எதை மறை மறைக்க விரும்புகிறார்கள் என்பதுதான் கேள்வி. சீனா ஜெனரல் நார்வனாவுடைய புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை பற்றி மறைக்க விரும்புகிறார்களா, அல்லது சைனாவிடம் அவர்கள் சரண்டரானதை பற்றி மறைக்க விரும்புகிறார்களா, அல்லது இந்த டாரிஃப் வந்ததனுடைய விளைவாக அமெரிக்க பிரச்சனையை பற்றி ராகுல் காந்தி பேசிவிடுவார், எப்ஸ்டீன் ஃபைல்களை பற்றி பேசிவிடுவார், அதற்காக பயந்து இந்த டாரிஃபில் இந்தியா இந்தியாவுடைய வேளாண் துறையை மொத்தமாக விவசாயிகளை வயிற்றில் அடிக்கின்ற இந்த செயலை செய்திருக்கிறார்களே, ஜீரோ டாரிஃபில் அள இந்தியா வேளாண் பொருட்களை இறக்குமதி செய்வதற்கான உரிமையை அளித்திருக்கிறார்களே, இப்படி பல வகையிலே சந்தேகங்கள் எழுப்புகின்றன. இது எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லித்தான் சஸ்பெண்ட் பண்ணிட்டா, பேப்பரை தூக்கி எறிஞ்சதுக்காக சஸ்பெண்டு, எந்திரிச்சு நின்னதுக்காக சஸ்பெண்டு, உட்கார்ந்துருந்ததுக்காக சஸ்பெண்டு அப்படின்னு ஒவ்வொரு விதமாக ஒரு சஸ்பெண்ட் லிஸ்ட்டை போட்டு எட்டு பேரை வெளியேற்றிருக்காங்க.
ஒருவேளை நீங்கள் மன்னிப்பு கேட்டால் நாங்கள் மீண்டும் அவைக்குள் அனுமதிப்போம்னு ஒருவேளை அவைத்தலைவர் சொன்னார்னா மன்னிப்பு கேட்பீங்களா இல்ல பின்வாங்குவீங்களா என்ன? எப்படி?
நாங்கள் சர்வர்கரோட ஆதரவாளர் கிடையாது. தோழர் வந்து மார்க்சிஸ்டினுடைய கொள்கை பட்பாளர், நான் காந்தியினுடைய கொள்கை பட்பாளர். நாங்கள் மன்னிப்புங்கிற வார்த்தை எங்கள் டிக்ஷனரியிலே கிடையாது.